கார்த்திகை தீபத்தன்று எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்? பொதுவாக கார்த்திகை தீபம் அன்று 27 விளக்குகள் ஏற்றுவது ஐதீகம். 27 விளக்குகள் 27 நட்சத்திரங்களை குறிக்கிறது என்பது பொருள். 27 விளக்குகள் ஏற்றினால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அவ்வளோ விளக்குகள் ஏற்ற முடியல அப்படின்னா குறைந்தது 9 தீபங்களாவது ஏற்றி வைக்கணும். நீங்கள் ஏற்றும் விளக்கு ஒற்றைப்படையில் இருப்பது நல்லது. கார்த்திகை தீபம் அன்று ஏற்றக்கூடிய அகல் விளக்குகள் புத்தம் புதியாக இருக்க வேண்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே வச்சிருக்கிற விளக்குகளை சுத்தம் செய்து நன்கு வெயிலில் காய வைத்து எடுத்து வைத்து வைக்க வேண்டும். அந்த அகல் விளக்கில் விரிசல் எல்லாம் இருந்தால் அதனை தூக்கி தூரம் எறிஞ்சிடணும். விரிசல் இல்லாத உடையாத நல்ல அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது சிறந்தது. ஒவ்வொரு கார்த்திகை தீபத்தன்றும் தலைவாசல் ஏற்றக்கூடிய 2 விளக்குகள் மட்டுமாவது புதிதாக வாங்கி வச்சுக்கணும். மற்ற விளக்குகள் பழையதாக இருக்கலாம், அதனால் ஒரு தப்பும் கிடையாது. தயாராக இருக்கும் அகல் விளக்குகளில் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரித்து வச்சுக்கணும். பின்னர் அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்தி நிரப்பி வச்சுக்கணும். நல்லெண்ணெய் அல்லது நெய் தவிர வேறு எண்ணெய்களை உபயோகப்படுத்தக்கூடாது. வருடத்தில் ஒரு நாள் தான் இந்த தீபங்களை ஏற்றப் போகிறோம். நம்முடைய உண்மையான பக்தியை முன்வைத்து கொண்டு வேண்டுதல் வைத்தால் நிச்சயம் அது பலிக்கும். அப்படி நம்ம ஒரு வேண்டுதலை கண்டிப்பாக நாம் வச்சுக்கணும். கனமான திரிகளை போட்டு முதல் ஒரு தீபத்தில் தீக்குச்சியால் ஏற்றி வைத்துவிட்டு பின்னர் மற்ற தீபங்களை அந்த முதல் தீபத்தில் ஒளிரும் ஜோதியிலிருந்து ஏற்றி வர வேண்டும். எல்லா தீபங்களும் தீக்குச்சியை பயன்படுத்தி ஏற்ற வேண்டாம். ஒரு தீபத்திலிருந்து மற்ற தீபங்களை ஏற்றுவதுதான் கார்த்திகை தீபத்தின் சிறப்பு அம்சம். சரி, வீட்டில் எங்கெல்லாம் நம்ம இந்த அகல் விளக்கு வைக்கலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்க அனைத்து வாசல்களிலும் தீபம் ஏற்றணும். குறிப்பாக தலைவாசலில் புதிய அகல் விளக்குகளை கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். பின்னர் மறந்து விடாமல் சமையல் அறையிலும் ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கணும். சமையல் அறையில் நிச்சயம் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். வீட்டில் எங்கும் இருளே இல்லாதபடி நிறைய அகல் விளக்குகளை ஏற்ற வேண்டும். பால்கனி, வராண்டா, மாடிப்படி, கோலம் போட்டிருக்க இடத்துல கூட அழகாக வைக்கணும். துளசி செடிக்கு ஏற்றணும். நெல்லி மாதுளை இருந்தால் நிச்சயம் ஏற்றி வைக்கணும். இவைகள் மகாலட்சுமியின் அம்சம்னு நாம் சொல்லுவோம். அப்படியே நம்ம ஏற்றுறதுங்கிறது மிக சிறப்பு. அதனால் கார்த்திகை தீபத்தன்று குறைந்தபட்சம் 9 விளக்குகளாக ஏற்ற வேண்டும். 27 விளக்குகள் ஏற்றுவதுங்கிறது மிகச் சிறப்பு. நாம் எவ்வளோ விளக்குகள் வேண்டுமானாலும் ஒற்றை படையில் நாம் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பஞ்சு திரி போட்டு மண் அகல் விளக்கில் தான் ஏற்றணும். நாம் இன்றைக்கி உபயோகப்படுத்தக்கூடிய இந்த தண்ணீரில் எரிய விளக்கு அது இது அதெல்லாம் பயன்படுத்தாமல் அன்றைக்கு ஒரு நாளாவது நல்லெண்ணெயை பயன்படுத்தி அதற்குரிய மகத்துவத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றினா அவ்வளோ நன்மை, நம்முடைய உடலுக்கும் நன்மை, இதயத்துக்கு நன்மை, நம்ம கண்களுக்கு கூட நன்மை. அதனால் நாம் அன்றைக்கு ஒரு நாளாவது நல்ல எண்ணெயில் நாம் தீபம் ஏற்றி மனதார இறைவனை வழிபட்டு நம் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வோமாக.